ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே என்னோடய சில்க் த்ரெட் பேங்கிள்ஸை நீங்கள் பார்த்தீங்க. இப்போ வந்துட்டு என்னோடய கிளாஸ் பேங்கிள்ஸ், கண்ணாடி பேங்கிள்ஸ் எல்லாமே நான் காட்டுறேன். இவ்வளவுமே கண்ணாடி பேங்கிள்ஸ், அப்புறம் ஸ்டீல் பேங்கிள்ஸு எல்லாமே. இதெல்லாம் ஃபுல் ப்ளைனில் பேங்கிள்ஸு. இது எல்லாமே நான் சுடிதாரு, டாப், லெகின் இதுகெல்லாம் போட்டேன்னா யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இது எல்லாமே ராட் பேங்கிள்ஸ் இருந்தது. இது என்னோடய மாமியார் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் எனக்கு வாங்கி கொடுத்த பேங்கிள். ஸோ 13 வருஷம் ஆச்சு, இன்னும் நான் பத்திரமா இருக்கேன். இது என்னோடய கல்யாண பேங்கிள், கல்யாணத்துக்கு நான் போட்டிருந்த பேங்கிள். இது என்னோடய நிச்சயதார்த்த சாரீக்கு மேட்சாக வாங்கிட்டு வந்துருந்த பேங்கிள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து. இது சில்க் த்ரெட்டில் எங்கள் அண்ணி பண்ணி கொடுத்தாங்க பாப்பாவுக்கு, வரப்போகிற பாப்பாவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க பண்ணி கொடுத்தாங்க அந்த 2 பேங்கிள்ஸ் இது. அதனால் பத்திரமா வச்சுருக்கிறேன். இதுவும் கோவிலில் இருந்து ஒருத்தவங்க குழந்தைக்காகன்னு சொல்லிட்டு தந்திருந்தாங்க அந்த பேங்கிள். இது எல்லாமே என்னோடய பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ப்ளைன் பேங்கிள்ஸு. நெக்ஸ்ட்டு இதெல்லாமே கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற பேங்கிள்ஸ் இது எல்லாமே. இது என் வீட்டுக்காரர் என்னோடய கல்யாண நாளைக்கு என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த பேங்கிள், ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்த பேங்கிள். இதுவும் இந்த ரெட் வித் க்ரீன் இந்த பேங்கிளும். அப்புறம் இது எல்லாமே ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு சாரீக்கு மேட்சாக வாங்கியிருப்பேன். இது எல்லாமே கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள பேங்கிள்ஸு. இது என் பையன் என்னோடய பிறந்த நாளுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி தந்தான் அந்த பேங்கிள், அவனோட செலெக்ஷன் அந்த பேங்கிள். இது எல்லாமே வெல்வெட் பேங்கிள்ஸ். இப்போ ரீசெண்டாக வெல்வெட் பேங்கிள்ஸ் ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த bangles maroon, green, ash colour, இது ஒரு பீச் கலர், இந்த பேங்கிள் எல்லாமே வெல்வெட் கலர் 4 டஜன் இருக்குது. இந்த பேங்கிள் க்ரீன், இது பிளைன் பேங்கிள்ஸு, இந்த கண்ணாடி வளையல் எல்லாமே அப்பப்போ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் கோவிலுக்கு மெயினாக போகும்போது வாங்கிட்டு வருவேன் நான். இது இந்த வளையலும் என்னோடய பையன் வாங்கி கொடுத்த வளையல் தான். அதை முக்கியமான நேரங்களில் முக்கியமாக வாங்கி கொடுத்த, முக்கியமானவங்க வாங்கி கொடுத்த பேங்கிள்ஸ் எல்லாமே பத்திரமா வச்சுப்பேன். இதெல்லாம் எப்போயாவது சாரீக்கு மேட்சாக எப்போவாவது கோவிலுக்கு போனால் இல்லை எதுவும் ஃபங்க்ஷனுக்கு போனால் சாரீ கட்டியிருக்கும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். இதெல்லாமே சுடிதார் டாப்பு இந்த மாதிரி இதுகளுக்கு போடுவேன். இந்த மாதிரி இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே இது எல்லாம் அதே மாதிரி ஃபங்க்ஷன் யூஸ் தான், எப்போவாவது போடுவேன். அதனால் அப்படியே புதுசாக இருக்குது. இது எல்லாமே ஒரு 10-13 வருஷத்து கலெக்ஷன்ஸு. என்னடா இவ்வளோ பேங்கிள்ஸ் வச்சுருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா என்னோடய கலெக்ஷன்ஸு வாங்கினது. மொத்தமாக நான் வாங்கலை. மேக்ஸிமம் கோயிலுக்கு போகும்போது, திருவிழா சமயங்களில் இந்த மாதிரி டைம்களில் நான் வாங்கிடுவேன். ஒவ்வொரு பேங்கிளாக அப்படியே சேர்த்து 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 வச்சது தான் அந்த பேங்கிள்ஸ் எல்லாமே. நான் சொன்னேன் இல்லையா, மீஷோவில் வாங்கினேன் பவுச்சஸ்ன்னு சொல்லிட்டு, இது எல்லாமே மீஷோவில் நான் வாங்கின பவுச்சஸ் தான். இந்த 4 இது த்ரெட் பேங்கிள்ஸ் காமிச்சேன் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸு இவ்வளோ இருக்குது. த்ரெட் பேங்கிள்ஸு, அந்த பேங்கிள்ஸு, இதெல்லாமே எல்லாமே பேங்கிள்ஸ் தான். என்னோடய பேங்கிள்ஸ் நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்கின பேங்கிள்ஸு. இதெல்லாம் நான் ரெடி பண்ண பேங்கிள்ஸு. இவ்வளவும் நான் வச்சுருக்கிறேன், அப்பப்போ யூஸ் பண்ணுவேன். இந்த பவுச்சஸ் எல்லாமே மீஷோவில் நான் வாங்கினது. இந்த 2 லாவெண்டர் கலர், இது ரெண்டும் மெரூன் கலர். மெரூன் கலர் மொத்தம் 4 பவுச்சஸ் வாங்கினேன். 4மே ஃபுல்லு. இன்னும் பேங்கிள்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கேன். நான் இவ்வளோ பேங்கிள்ஸ் இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற பேங்கிள்ஸே மாற்றி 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 யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாமே இந்த இந்த அப்படி இந்த கிளாஸ் ஷீட் வழியாக அப்படி பார்த்து அப்படி வளையல்களை செலக்ட் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக செலக்ட் பண்ணி எடுத்து போட்டுக்க வேண்டியதான். எல்லாமே என்னோடய bangle collections, thread bangles and கண்ணாடி வளையல்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸை பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.